வஞ்சனபுரம் கிராமத்தில் தீமிதி திருவிழா பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள வஞ்சனபுரம் கிராமத்தில் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. தீமிதி திருவிழாவை முன்னிட்டு ஏப்ரல் எட்டாம் தேதி அம்மனுக்கு காப்பு கட்டி விழா தொடங்கப்பட்டது. இங்கு பதினெட்டு நாட்களாக மகாபாரத கதைகளை பக்தர்கள் பாடி வந்தனர். முக்கிய நிகழ்வுகளாக தீமிதி திருவிழாவையொட்டி ஏரிக்கரையில் இருந்து சக்தி அழைத்து பக்தர்கள் அக்னிகரகம், பூங்கரகம், வேல் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு முதலில் தீமிதித்தனர். பின்னர் கையில் காப்பு கட்டிய பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி தீமிதித்தனர். இந்த விழாவில் அசம்பாவிதம் ஏதும் நடக்காமல் இருக்க செந்துறை உதவி காவல்துறை ஆய்வாளர் சரத்குமார் மற்றும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா கமிட்டியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்து வந்தனர். வஞ்சனபுரம், நல்லநாயகபுரம், நக்கம்பாடி, குழுமூர், செந்துறை மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.